சட்டவிரோதமாக தேவாலயம் கட்டுவதை தடுக்ககோரி சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்தனர். வீரகேரளம் குரும்பபாளையம் கிராமம் அஞ்சனூர் ஹரிஸ்ரீ காட்டன் பகுதியில் D T C P அங்கீகாரம் பெற்ற வீடு கட்டுவதற்கு மட்டும் ஒதுக்கப்பட்ட மனை எண் இருநூற்று பதினைந்து எல் அதன் உரிமையாளர் ராஜன் மற்றும் அவர் மனைவி பினு சீத்தல் ஆகிய இருவரும் மாநகராட்சி கட்டிட அனுமதி இன்றி வீட்டுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் கிறிஸ்தவ பெந்தகோஸ் தேவாலயம் கட்டி வருகிறார்கள். அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அந்த கட்டிடம் அனுமதி இல்லாததால் அந்த கட்டிடத்தை அகற்ற வேண்டும். அதுமட்டுமின்றி இப்பகுதியில் ஒரு கிறிஸ்தவர் குடும்பம் கிடையாது. இது இப்பகுதியில் கிறிஸ்துவ தேவாலயம் வந்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாகும். அதுமட்டுமின்றி ஒரே நேரத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உட்கார்ந்து ஜெபக் கூட்டம் நடைபெறும். அதனால் அப்பகுதியில் வெளிநபர்கள் அதிகம் வந்து செல்வார்கள். அதே சமயம் அப்பகுதியில் இந்து மதம் சார்ந்த கோவில் கிடையாது. அப்பகுதியில் திடீரென அனுமதி இல்லாமல் கட்டிடம் கட்டப்பட்ட பெந்தகோஸ்து சர்ச்சை உடனடியாக அகற்ற வேண்டும். அனுமதி இல்லாமல் கட்டிடம் கட்டியதற்காக அந்த நபரை கைது செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தனர். அப்போது மாநில பொதுச் செயலாளர் பார்த்திபன் கருணாநிதி, மாநில இளைஞரணி தலைவர் ராம், மாவட்ட தலைவர் பொட்ரமேஷ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பூபதி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் அர்ஜுன், இளைஞர் அணி பொறுப்பாளர் பிரவீன், மாநகர மாவட்ட பொதுச் செயலாளர் சத்ரியன், எஸ் வீரகுமார், எம் வீரகுமார், மாவட்ட துணை அமைப்பாளர்.
சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவர், நிறுவன தலைவர் அன்புமருதி அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை மாவட்டம் வடவள்ளி பகுதியில் குரும்பபாளையம் என்கிற கிராமத்தில் ஹரிஸ்ரீ கார்டன் அப்படிங்கிற ஒரு பகுதியில் சைட் நம்பர் இரநூத்தி பதினஞ்சு இரநூத்தி பதினாறு ராஜன் பினுசித்தல் என்பவர் ஒரு அவங்களுடைய நிலத்துல வீடு கட்ட வேண்டிய நிலத்துல பெந்தகோஸ் சர்ச் ஒன்று கட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதை வந்து கட்டடத்துக்கு அனுமதியும் கிடையாது. அதே போல பெந்தகோஸ் சர்ச்சில் இரநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஒரே நேரத்தில் அங்கே உட்கார்ந்து ஜபக்கூடம் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கு. தொண்ணூறு பர்சன்டேஜ் பில்டிங் ஆயிப்போச்சு. ஆனால் கார்பரேஷனில் அனுமதியும் வாங்க கிடையாது, கட்டடத்துக்கு பிளானிங் கிடையாது. இப்போ உடனடியாக கோவை மாவட்ட கமிஷனர் இதை தலையிட்டு உடனடியாக அந்த கட்டிடத்தை அகற்ற வேண்டும். அதே போல அனுமதியின்றி கட்டிடம் கட்டிய நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என சக்திசேனா இந்து மக்கள் இயக்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah.